போறது பெரிய இடண்டி பாத்து பக்குவமா நடந்துக்கணும் சரியா வாங்க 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 வரங்க வரங்க வீட்டுல எல்லாரும் சௌரியமா எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க வாங்க உட்காருங்க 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 என்னங்க டீ காப்பீங்களா காப்பீங்க என்னையா உனக்கு டீ வேணுமா வந்த இடத்துல சும்மா இருமா அவருக்கு அதுவும் வேண்டாமா காபி தூள் வேற தீந்து போச்சுங்க சொல்லாம கொல்ல மாட்டீங்க வாங்கிட்டு வர சொல்லிட்டீங்களா பரவாயில்ல டீ மட்டும் கொடுங்க எனக்கு டீக்கு பால் கரக்கோனுக்கு நாலு மணி ஆயிருமே நமக்குள்ள என்னங்க இருக்கு வரட்டி போதும் அண்ணா சக்கரை இல்லாம குடிப்பீங்களா மறந்துட்டீங்க நம்ம சொந்த ஊர் எந்த ஊருங்க அரியலூர் மாவட்டம்ங்க என்னங்க பழந்தட்டோட வந்துக்கிறீங்க என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாமா எங்க வீட்டு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு வந்திருக்கோங்க ஊர் ஃபுல்லா விசாரிச்சோம் உங்க குடும்பம் தான் நல்ல குடும்பம்னு சொன்னாங்க இருக்காதா பின்ன பொண்ணு பேரு அஞ்சல கோயமுத்தூர் மாப்பிள்ள தான் வேணும்னு ஒத்த கால நிக்கிறான் உங்களுக்கு சம்மதம்னா பேசுவோம் பொண்ணோட போட்டோ இருந்தா காட்டுறீங்களா பாத்துட்டு சொல்றோம் உடனே காட்டுறங்க நல்லா நல்லாக்குதுங்க நோயெல்லாம் எதுவும் இல்லையே நோயெல்லாம் ஒண்ணு இல்லைங்க வாய் தான் கொஞ்சம் ஓவரா இருக்கும்

சரி பையனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஏனங்க பையன் விளையாட்றதுக்கு கில்லிங்க இந்த கொங்கு மண்டலத்துக்கே தெரியும் ரெண்டு ஏக்கரா தென்னை தோப்பு ரெண்டு ஏக்கரா முரங்க தோப்பு ரெண்டு ஏக்கரா வாழைத்தோப்பு எல்லாமே அவன் கண்ட்ரோல் தான் இருக்குது எங்க பொண்ணு மட்டும் சும்மா இல்லைங்க மூணு ஏக்கர் முந்திரி தோப்பும் அவன் கண்ட்ரோல தான் இருக்கு அதெல்லாம் சரிதாங்க இது மலையடி வாரம் வள்ளூர் நிறைய இருக்குமே அதெல்லாம் வளைச்சி சாத்துவோம் சரிங்க முட்டை போடுறதை அடை காக்குறதெல்லாம் வருஷத்துக்கு முன்னூறு முட்டை போடுவா சரிங்க எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு ரொம்ப சந்தோஷங்க மாப்பிள்ளையை பார்க்கலாங்களா தாராளமாக பார்க்கல வாங்க இதானுங்க பைய பாத்துக்குங்க சரிங்க ஒரு ஃபோட்டோ எடுத்து பொண்ணுக்கு அனுப்பிக்கிறேன் தம்பி போட்டோ ஒன்று அனுப்பியிருக்கேன் பாரு மாப்பிள்ளை ஃபோட்டோ தான் என்னன்னு சொல்லு சொல்லுப்பா பொண்ணுக்கு மாப்பிள்ளைய புடிக்கலையா எதுங்க பையனை வேண்டாங்கிறீங்க ஏதாச்சும் வயசாகி போச்சுன்னு நினைக்கிறீங்களா இல்லங்க அங்கிருந்து இவ்வளவு தூரம் பிள்ளை உங்களுக்கு விட்டு போட்டு வர கோசுனு வந்துதான் இருக்குதுங்க சீர் அதிகமா கேக்குறேன்னு சொல்லிட்டீங்க ஒத்துக்க மாட்டேங்குதா அப்படிலாம் இல்லைங்க அவளா சீர் கொடுக்குறா அப்புறம் எதுக்குங்க வேணாம்னு சொல்றாங்க பையன் கலர் சரியில்லையா அவ கலருக்கு பார்க்க சொல்றான் யோ இதுக்கு அப்புறம் அவளுக்கு மாப்பிள பார்க்க என்ன கூப்பிடாத கலர் சரியில்லையா கலர் பார்த்தா ஒன்னெல்லாம் கல்யாணம் பண்ண